Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ராணுவ வீரர் தண்ணிக்குள்ளே போய் பதுங்கி இருக்கிறதுக்காக முதல்ல மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு போறாரு. பதுங்கி இருக்கிறதுக்காக அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உடை அணிஞ்சுப்பாங்களாம். இங்கே வெளியே வந்த முதலையே மறுபடியும் தண்ணிக்குள்ளே போக வைக்கிறதுக்காக இவர் முதல்ல மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு அது முன்னாடி போய் நிற்கிறாரு. எதிரிகள் கிட்ட இருந்து மறைஞ்சிருக்கிறதுக்கும் முதலை கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல வழிதான். இவர் முன்ன வந்து நின்னதும் ரொம்ப வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு நினைச்சு முதல்ல தண்ணிக்குள்ளே ஓடி போயிடுச்சு. இங்க இந்த வீடியோல கூரை மேல ரொம்ப உயரத்துக்கு பறக்கிற ஒரு சேவலை பாக்குறோம். சேவல் அப்படி பறந்தா இங்க இந்த கோழி இந்த ஆத்தையே கடந்து போகுது. ஒரு நிமிஷத்துல தன்னைத்தானே கழுகுன்னு நினைச்சு மொத்த பலத்தையும் ஒன்னா சேர்த்து வேகமா பறக்க ஆரம்பிச்சிருக்கு. கோழியா இருந்தாலும் தன்னம்பிக்கை இருந்தா எதையும் சாதிக்கலாம் பாருங்க. இதை மற்ற கோழிகள்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல சுற்றுலாவுக்கு வந்தவர் பேகை கொஞ்ச நேரம் தொங்க போட்டதை பார்த்ததும் குரங்கு வேகமா அவரை பார்த்து ஓடி வந்திருக்கு. பேகை கீழே வச்சாலே குரங்கு கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுதான். இப்ப இந்த பேகை கொடுக்காததுனால பிடுங்கிறதுக்காக அவரை அடிக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இங்க இந்த வீடியோல ஜன்னல் பக்கமா வந்து ஜன்னலை தட்டி கூப்பிடுற ஒரு கிளியை தான் பாக்குறோம். கிளி அப்படி பண்ணுனா இங்க இந்த பூனை வாசலுக்கே வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சிருக்கு. கதவை தட்டுனா தானே திறப்பாங்க. வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா ஒண்ணும் கிடைக்காது. இனிமே நமக்கு சாப்பிடணும் அப்படின்னா கதவை தட்டி கூப்பிட வேண்டியதான்னு இந்த பூனையே முடிவு பண்ணிருக்கு. புத்திசாலி பூனைதான் இல்ல, எப்ப கதவை திறப்பாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அந்த காலம். இங்க இந்த வீடியோல கரடி கூட்டத்தோட சேர்ந்து கரடி மாதிரி வேஷம் போட்டிருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். நிஜமாவே உண்மையான கரடி மாதிரி இருக்குதுல்ல. அவரோட ஃப்ரெண்டு விளையாட்டா சண்டைக்கு வந்ததும் இந்த கரடி வேஷம் போட்டவர் பயங்கரமா ஃபைட் பண்றாரு. இது சுத்தி நிக்கிற ரெண்டு கரடிகளும் வேடிக்கை பாக்குது. கரடியே குழப்பமாக்குற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பஃபர் ஃபிஷ்ஷை தான் பாக்குறோம். இது கொஞ்சம் ஆபத்தான மீன் தான். மனிதர்களோட உயிரை எடுக்கிற அளவுக்கு விஷத்தன்மை வாய்ந்தது. அதனால கடற்கரையில பார்த்தா கூட பந்து மாதிரி இருக்குதே அப்படின்னு கையில தூக்கி பார்க்க கூடாது. ஆனா சைனாவில இந்த மீனை சமைச்சு சாப்பிடுறாங்க. இந்த மீனை எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னு ரெண்டு மாசம் கோர்ஸ் படிக்கிறாங்க. அதை படிச்சவங்க மட்டும்தான் இந்த மீனை கிளீன் பண்ணி சமைக்க முடியும். இந்த ஆபத்தான மீனை பார்த்த கடல்ல இருக்கிற டால்பின்கள் அதை பந்து மாதிரி தூக்கி போட்டு விளையாட ஆரம்பிச்சிருக்கு. சின்ன பிள்ளைங்க கையில கிடைச்ச பந்து மாதிரி இந்த டால்பின்கள் கையில இந்த மீனும் மாட்டிக்கிச்சு. வட்டமான இந்த டால்பின்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி தூக்கி போட்டு விளையாடி இருக்கு. இங்க இந்த வீடியோல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா கூடி சாப்பிட ரெடியா இருக்கிறாங்க. எதையோ பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதி கொடுத்துக்கிறாங்க. எல்லாரும் ஒருத்தர் கை மேல இன்னொருத்தர் கை வைக்கவும் பக்கத்துல இருந்த டாக் அதோட காலையும் தூக்கி வைக்குது பாருங்க. அதுவும் இதுல ஒன்னா சேர்ந்துக்குதான், அதையும் சேர்த்துக்கணுமா. எப்படியோ டின்னர் பார்ட்டியில அதுக்கும் ஒரு இடம் கொடுத்தாச்சு. எப்படி ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கண்ணாடியை பார்த்து குழப்பமாக்குற விலங்குகளை தான் பாக்குறோம். ஒரே இடத்துல நாலு டாகை பார்த்தா இதுக்கு குழப்பமாக தானே செய்யும். காட்டுல இந்த மாதிரி கண்ணாடி வச்சு செக் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. கரடி அதை பார்த்ததும் பயங்கர கோபமாயிடுச்சு. இங்க சிங்கமும் கண்ணாடியில தெரியிற அந்த இன்னொரு சிங்கத்தை தேடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னொரு சிங்கத்தை கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப அபூர்வமான ஒரு வெள்ளை சிங்கத்தை தான் பாக்குறோம்.
லட்சத்துல ஒண்ணுதான் இந்த மாதிரி பறக்குமா? இதை பாக்குறதே ரொம்ப ஆச்சரியம் தான். பூங்காவில் இருக்கிற இந்த சிங்கத்தோட இந்த டாக் ஃப்ரெண்டா இருக்கு. ஒரு சிங்கமும் டாகும் ஃப்ரெண்டா இருக்குதுன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அடுத்தது இங்க இந்த வீடியோல கல்யாணத்துல மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிட்டு போற காரை ரொம்ப அழகா அந்த டிரைவர் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாரு. காரை நிறுத்திட்டு இந்த பக்கம் போயிட்டு வரதுக்குள்ள அங்க இருக்கிற ஆடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பூ கூட இல்லாம ஆக்கியிருக்கு. கார்ல ஒட்டி இருந்த ரோஜா பூவெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும்ல, எல்லாம் பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. திரும்பி வந்து பார்த்தவருக்கு தலையே சுத்தி இருக்கும். இனிமே காரை நிறுத்துறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஆடுகள் இருக்குதான்னு பார்த்துட்டு தான் நிறுத்தணும். என்ன ருசியான ரோஜா பூ. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டு மொட்டை மாடிக்கு வந்திருக்கிற ஒரு குரங்கு பாக்குறோம். இதை அந்த வீட்டுல இருந்த டாக் பார்த்துடுச்சு. யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடாத அப்படின்னு அதுக்கு ஒரு முத்தமும் கொடுக்குது. குரங்கு அந்த வீட்டு டாகை எப்படி ஐஸ் வைக்குது பாருங்க. இந்த டாகும் குரங்கு வந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாம ரொம்ப அமைதியா இருக்குது. குறைக்க ஆரம்பிச்சா என்னன்னு பாக்குறதுக்கு வீட்டுல இருக்கிறவங்க வந்துருவாங்கல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல புலிக்கே விளையாட்டு காட்டுற ஒரு வாத்தை தான் பாக்குறோம். பூங்காவில இருக்கிற அந்த புலி வாத்து பிடிக்கிறதுக்காக போகும்போது வாத்து உள்நீச்சல் அடிச்சு புலிக்கு டாட்டா சொல்லிட்டு பின்பக்கமா போகுது. புலி வாத்தை அங்க தேடிட்டு இருக்கு. ஆனா வாத்து புலிக்கு பின்னாடி வந்து வேகமா நீந்த ஆரம்பிச்சிருக்கு. தண்ணிக்குள்ளே இருக்கிற வாத்துக்கு தண்ணியில எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம இருக்குமா? அடுத்தது இங்க இந்த வீடியோல குரங்கோடு சேர்ந்து குரங்கு குட்டியும் மொபைல் பாக்குறதை தான் பாக்குறோம். எப்படி மொபைல்ல எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. அதுக்கு தேவையான வீடியோவை அதுவே போட்டு பாத்துக்குது. இப்படியே போனா குரங்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. குரங்கு குட்டி பாருங்க, சத்தமே இல்லாம பாத்துட்டு இருக்கு. இது ஒரு கிராமத்துல நடந்த சம்பவம். அந்த கிராமத்துல குரங்குகளோட தொல்லை ரொம்ப அதிகமா இருந்தது. குரங்குகள் கிட்ட இருந்து எந்த பொருளையும் காப்பாத்த முடியல, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிரும். அதனால ஒவ்வொரு வீட்டுலயும் ஒரு புலி பொம்மையை வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டு வாசல்ல புலி பொம்மையை வச்சதுக்கு அப்புறம் நிஜமாவே புலி இருக்கிறதா நினைச்சிட்டு குரங்கு அந்த பக்கம் வரதே கிடையாதான். எப்படி பொம்மை புலியை வச்சு குரங்கை ஏமாத்தி இருக்கிறாங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.